வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். என்னுடைய பெயர் வ. மெரினா மஜூ, முழு நேர முனைவர் பட்ட ஆய்வாளர், தெ.தி. இந்து கல்லூரி, நாகர்கோவில். நான் இன்று பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு காப்பியத்தில் நாட்டியக்கலை. காப்பியம் என்பது இலக்கிய வடிவங்களுள் ஒன்று. இதனை பெருங்காப்பியம் என்றும் சிறுகாப்பியம் என்றும் பகுத்து காட்டினர். அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றிற்கு ஓர் ஒப்பிலா தலைவனையும் தலைவியையும் கொண்டு இயற்றப்படுவது பெரும் காப்பியமாகும். சங்க பாடலில் நாட்டிய கலையில் நன்கு தேர்ந்த விரலியர், கூத்தர், பொருணர் என்போர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஆயினும் சங்க காலத்தில் கதை தழுவிய நாடகங்களும் கதைகளும் பல இருந்திருக்க கூடும். ஆனால் அந்த கலைகள் திரண்டு வளர்ந்து காப்பியங்களாக உருவம் கொள்ளவில்லை. கற்றறிந்த புலவர் அந்த கதைகளை எழுதி போற்ற மனம் கொள்ளாதது கூட இதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். காப்பிய காலங்களில் நாட்டியக்கலை பெரும் வளர்ச்சி பெற்று பல்வேறு பரிணாமங்களை கொண்டு சிறப்பான நாட்டிய கலையாக மிளிர்ந்து வருகிறது. காப்பிய காலம் தொட்டு இக்காலம் வரையிலும் நாட்டியம் ஓர் முக்கியத்துவம் வாய்ந்த கலாச்சார பண்பாட்டு நெறிமுறைக்கு நாட்டியக்கலை மிகவும் இன்றியமையாததாக உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாட்டியக்கலை காப்பிய காலங்களிலிருந்து இன்று வரை எத்தகைய சிறப்பான அம்சங்களோடு மிளிர்கிறது என்பதை விளக்குவதே இந்த கட்டுரையின் நோக்கமாக கொண்டுள்ளது. காப்பியங்களில் உயர்ந்ததான இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆடற்கலையை அறிந்து கொள்ளும் கலை கருவூலங்களாக அமைந்திருக்கின்றன. ஆடற்கலையின் மேன்மையை உணர்த்தும் வகையில் ஆடல் வகைகள், அரங்க அமைப்பு, ஆடல் ஆசிரியன் தகுதி, குழல், யாழ், தண்ணுமை ஆகியவற்றை இயக்கும் கலைஞர்களின் இயல்பு போன்றவற்றை விரிவாக விளக்கும் நூலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் திகழ்கின்றன. நாட்டிய நன்னூல், ஓவிய செந்நூல் போன்றவை அந்த காலத்தில் நோக்கு நூலாக இருந்துள்ள செய்திகளை இவற்றின் மூலம் நாம் அறிய முடிகிறது. சங்க காலம் தொடங்கி இயல், இசை, நாடகம் போன்ற மூவகை மரபுகள் தமிழர் வாழ்வோடு இணைந்துள்ளதனை மிக தெளிவாக நமது பண்டைய நூல்கள் முன்வைக்கின்றன. காப்பியம் என்றாலே தமிழர்களுக்கு சிலப்பதிகாரம், சிந்தாமணி முதலான ஐம்பெரும் காப்பியங்களும், சூளாமணி, நீலகேசி முதலான ஐஞ்சிறும் காப்பியங்களும் நினைவுக்கு வரும். காப்பு கூட்டல் இயம் காப்பியம் ஆகிறது. பல மரபுகளை, குறிப்பாக இலக்கண மரபுகளை காத்து நிற்பது காப்பியம் என்ற பொருளில் தமிழில் இச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இயம்பு என்ற சொல் சொல்லென பொருள்படும். ஒரு வினைச்சொல் இசைக்கருவிகளை இயம் என்பது பண்டைய வழக்கு. பல இசைக்கருவிகளை பல்லியம் என்பர்.
சிறிய இசைக்கருவிகளை இயக்கிக் கொண்டு குன்றுதோறாரும் முருகன் குறும்பல்லியத்தான் என போற்றப்படுகிறான். பல இசைக்கருவிகளை முழக்கிய சங்ககால புலவர் நெடும்பல்லியத்தனார். இவை இயல்பும் இயம்பப்படுது பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகளால் இயம்புவோர் இயவர். தொல்காப்பியம் எனும் நூலின் பெயர் காப்பியம் எனும் சொல் உள்ளது. தொல் கூட்டல் காப்பு இயம் என்பது தொல்காப்பியம். இது தமிழில் இருக்கும் மொழியியல் வாழ்வின் தன்மையை இயல்பும் நூல். இவற்றால் காப்பியம் என்பது தூய தமிழ்ச்சொல் என்பது பெறப்படும். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்று மகாகவி பாரதியாரால் புகழப்பட்ட காவியத்தை நாட்டின் நாடகமாக பலர் மேடையேற்றிருக்கின்றனர். கண்ணகி, மாதவி என்ற இரண்டு பெண் பாத்திரங்களை சித்தரிக்கும் இக்காவியத்திற்கு மேடை வடிவழகும் அமைத்து பாடல்களையும் இயற்றியுள்ளனர் பலர். சேர இளவரசனாக பிறந்து பின்னர் துறவரம் பூண்ட இளங்கோ அடிகள் கிபி இரண்டாயிரம் நூற்றாண்டில் எழுதிய இந்த காப்பியம் உரைநடை, கவிதை, இசைப்பாடல்கள், உணர்ச்சிமிகு நாடகப்பாங்கு என்று பல அம்சங்களை தன்னில் கொண்டதாகும். கோவலன் என்ற பெருந்தக வணிகன் கண்ணகியை மணந்தால் மணந்தாலும் தன் கலையில் சிறந்து தலைக்கோல் பெற்ற பட்டம் பெற்ற மாதவி என்னும் நாடிக நாடக கணிகையுடன் சென்று வசிக்கிறான். கைப்பொருளை இழந்து மீண்டும் கண்ணகியுடன் வருகிறான். இதன் மூலம் நாட்டியத்தில் உள்ள சிறப்பான கவர்ச்சி தன்மை வெளிப்படும். கவர்ச்சி என்று குறிப்பிடப்படுவது நாட்டியக்கலை காண்போரை தன்பால் கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மையுடையது என்பதாகும். ஒப்பும் உருவும் வெறுப்பும் என்றா, குற்பும் ஏறும் ஏறும் எழிலும் என்றா, சாயலும் நாணும் மடனும் என்றா, நோயும் வேட்கையும் நுகர்வும் என்றாங்கு ஆவையின் வருவோம் கிளவியெல்லாம் நாட்டியவியல் மரபின் நெஞ்சு கொளின் அல்லது காட்டலாகா பொருள் என்க. தொல்காப்பியம் பொருளதிகாரம் ஐம்பதாவது பாடல். இப்பாடல் மூலம் தொல்காப்பிய காலத்திற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட காலம் முதலே பண்டைய தமிழகத்தில் நாட்டியம் நன்கு பயிலப்பட்டு வந்துள்ளமையும் நாட்டியத்திற்கென ஒரு மரபு தோற்றம் பெற்றிருந்தமையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அத்துடன் இலக்கியங்களில் பயின்று வரும் பாடு பொருட்களை அகப்பொருள், புறப்பொருள் என பகுத்து கூறுவதையும் இதில் காண முடிகிறது. அகப்பொருள் என்பது காதல் உணர்வுகளை சார்ந்து நிற்பது. இது கற்பு, களவு என இருவகைப்படுவது. கற்பு முறைப்படுத்தப்பட்ட இல்லற வாழ்வு சார்ந்தும் அமைவது. புறப்பொருள் என்பது வீரம், கொடை, ஒழுக்கம் போன்றவற்றை விளக்குவதாக அமையும். இவ்விரு பாடுபொருட்களையும் விளக்கியும் இலக்கியங்களில் ஒன்றில் நாடக வழக்கிலோ அன்றேல் உலக வழக்கிலேதான் எழுதப்படும் என்பதும் தொல்காப்பியத்தின் வெளிப்பாடாகும்.
நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உதையதாகும் எம்மனார் புலவர். தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணை ஐம்பத்து ஆறாவது பாடல். இதன் மூலம் இதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். தொல்காப்பியத்தில் நாட்டியம், நாடகம் இரண்டுமே கூத்து என்ற வரையறைக்குள் உள்ளடக்கப்படுகின்றன. கூத்தர் என குற கூற குறிப்பிடப்படுபவர் நடிப்பு நிறைந்த நாடகவியலையும் ஆடல், அபிநயம் மற்றும் அடவு நிறைந்த நாட்டியவியலையும் ஒழுங்கே வளர்க்கும் கலைப்பிரிவினர் ஆவர். கூத்தரும் விரலியும் பொருள் வேண்டி மன்னன் முன் ஆடுதலை பின்வரும் நூல்பா விளக்கி நிற்கிறது. கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உளரத் தோன்றிய பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரியச் சென்று பயன் எதிர்ச்சொன்ன பக்கமும். தொல்காப்பியம் புறம் எண்பத்தி எட்டாவது பாடல் மூலம் இதன் வெளிப்பாடு அமையும். மேலும் உண்டாட்டு மற்றும் வெறியாட்டு குறித்த விளக்கங்களையும் தொல்காப்பியம் நமக்கு சிறப்பாக சொல்லியுள்ளதையும் இங்கு குறிப்பிடலாம். உண்டாட்டு என்பது தனது நா தனது எதிரியின் நாட்டின் மீது படை நடத்தி அந்நாட்டில் உள்ள பசுக்களை கவர்ந்து வந்து அவற்றை தனது நாட்டு மக்களுக்கு பகிர்ந்தளித்த பின்னர் மகிழ்ச்சியில் கள்ளினை பருகி ஆடுவதை குறிப்பதாகும். வெறியாட்டு என்பது தமிழர் தன் அகவாழ்வோடும் புறவாழ்வோடும் தொடர்புடையதாக அமைகிறது. வெற்றித்திணையில் சொல்லப்படுகின்ற இருபத்தி ஒரு துறைகளில் இது முதலில் சொல்லப்படுவதை பார்க்கலாம். வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தலும் உருப்பகை வேந்திரை திரிதல் வேண்டி. தொல்காப்பியம் புறம் அறுபத்தி மூன்றாவது பாடல் என்ற பாடலடிகள் இதனை நன்கு விளக்கி நிற்கிறது. தனது அரசனுக்கு வெற்றி கிட்ட வேண்டி தெய்வத்தை வணங்கி போற்றி பாடியாடுவதே இங்கு வெளிப்படுகின்றன. இவ்வாறே காதல் நோயால் துன்புற்று உடல் மெலிந்து வாடும் தலைவியின் நிலையறியவும் வெறிக்கூத்து ஆடப்பட்டிருப்பதையும் தொல்காப்பியம் கூறும். கட்டினும் கலங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய சிதறத்தார் செய்தி கண்ணும். தொல் தொல்காப்பியம் பொருளதிகாரம் களவியல் இருபத்தி நான்காவது என்ற பாடலடிகள் இதனை விளக்கி நிற்பதை காணலாம். வாகைத்திணையில் தேர்ப்படையுடைய மாற்றரசனை வெற்றி பெற்ற தமது மன்னனின் தேரின் முன்னாலும் பின்னாலும் போர் வீரர்கள் கூட்டமாக ஆடிச் செல்வதை தேரோர் வென்ற கோமான் முன்தேர் குரவையும் ஒன்றிய மரபில் பின் பின்தேர் குரவையும் என வரும் பாடலடிகள் வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு வகை குரவை கூத்தாகும். வெற்றி பெற்ற மன்னன் வெற்றி களிப்பினால் தேர்தட்டிலே நின்ற வண்ணம் தனது வீரர்களோடு கைகோர்த்து ஆடுவது முன்தேர் குரவை என்றும், அம்மன்னன் தேரின் பின்னால் மறவரும் விரலியரும் புகழ்பாடி ஆடுவது பின் தேர் குரவை என்றும் அழைக்கப்பட்டதை தொல்காப்பியம் கூறும். ஆய்வாளர்களை இதனை ஆரப்படி விருத்தியில் அடக்குவர். இது வீரம் மிகுந்த மானிட மானிடரை தலைவனாக முன்னிறுத்துவதை அமையும். இத்தோடு இந்த ஆடலானது விரைவான தாளகதியுடன் ஆரவாரமாக அமைந்திருக்கக்கூடும் என்பதை பொதுவான கருத்தாகும். அன்றைய வள்ளிக்கூத்து குறித்தும் தொல்காப்பியத்தில் அறிய முடிகிறது.
வாடா வள்ளி வாயவ் ஏந்திய என்ற பாடலடி போரிலே வெற்றி பெற வேண்டுமென முருகனை வேண்டி ஆடுவதை குறிப்பிடுகிறது. அதேபோல் போரில் தன் வீரத்தை சிறப்பாக வெளிப்படுத்தி வெற்றி பெற காரணான காரணமான வீரனுக்கு கழல் அணிவித்து மற்றைய போர் வீரர்கள் ஆடிய கூத்து கழல் கூத்து என குறிப்பிடப்பட்டதை தொல்காப்பியம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. வயவர் ஏந்திய ஓடா கடல் கழல் நிலை என வரும் பாடலடிகள் மூலம் இதனை அறிந்து கொள்ள முடியும். இவ்வாடலினை தாண்டவ நடனத்தை ஒத்ததாக அமைந்திருக்கும். இதே போன்று பிறிதொரு ஆட்டமே வாளமலை கூத்தாகும். போரிலே பகை மன்னனின் யானையும் கொன்று அம்மன்னனையும் கொன்ற பின்னர் வெற்றி பெற்ற அரசனின் போர் வீரர்கள் இறந்து கிடக்கும் மன்னனை சுற்றி சுற்றி தங்களது வாள்களை சுழற்றிய வண்ணம் பாடி ஆடுதலே அம அமலை கூத்தாகும். இதனை களிற்றொடு பட்டவேந்தனை அட்டவேந்தன் வாளோர் ஆடும் அமலையும் வாழ்வாய் வாய்த்து தொல்காப்பியம் புறநானூறு பதிமூன்றாவது பாடல் என்ற பாடலடிகள் விளக்கி நிற்கிறது. தொல்காப்பியமானது ஓர் இலக்கண நூலாக பொதுவாக கொள்ளப்பட்டாலும் இது நடனம் பற்றி குறிப்பிடும் கருத்துக்கள் பண்டைய காலம் முதலே நடனக்கலை தமிழர் தம் வாழ்வியலில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்று விளங்கி விளங்கியுள்ளமையை நம்மால் உணர முடியும். நாடக தர்மி, லோக தர்மி என நடனத்தில் குறிப்பிடப்படும் இருவேறு வழக்குகளையும் தொல்காப்பியமானது நாடக வழக்கு, உலக வழக்கு என குறிப்பிடுகின்றது. நடனத்தில் குறிப்பிடப்படும் நடன விபாவம், சஞ்சாரி பாவம், ஸ்தாயி பாவம், சாத்விக பாவம் ஆகியவற்றை தொல்காப்பியமானது முதல், கரு, உரி என திணைகளில் பயின்று பின்வரும் பொருட்களாக குறிப்பிடுகின்றது. கருத்து பொருட்களை காட்சி பொருளாக மாற்றும் தன்மையில் கூற்று, கேட்போர், முன்னம் என்னும் மூன்றினையும் இன்றியமையாத கூறுகளாக தொல்காப்பியம் குறிப்பிடும். கூற்று என்பது ஒரு கருத்தை வெளிப்படுத்துபவரை அடையாளப்படுத்துவதாகும். குறித்த செய்தியை தலைவி அல்லது தலைவன் அல்லது தோழி ஆகியோரில் யார் வெளிப்படுத்துகிறார்களோ அதற்கு ஏற்றதாகவே பாவமும் அமைய வேண்டும். கேட்போர் என்பது குறித்த கருத்தினை கேட்பவர் பற்றியது. இதில் முன்னர் குறிப்பிட்ட மூவரில் யார் கேட்கிறாரோ அதற்கு ஏற்றாற்போல் பாவமும் வெளிப்படுத்த வேண்டும். முன்னம் என்பது அக்குறிப்பானது எதை பற்றியது என்பதை விளக்குவதாகும். இம்மூன்றையுமே நடன நிகழ்வில் ஆடுவோருக்கும் பார்ப்போருக்கும் இடையே நிகழ்கின்ற ஊடாட்டத்திற்கும் ரசம் எனப்படுகிற சுவையினுக்கும் பயன்படுகின்ற தன்மையாய் நடனம் வெளிப்படும். நடனத்தில் ரசம் மற்றும் பாவம் என்பன தனித்த ஒரு இடத்தை வகிப்பதாக அமையும். இதனையே தொல்காப்பியம் மெய்ப்பாடு என்ற பெயரில் தனி இயலாக வெளிப்படுத்தியுள்ளது. தொல்காப்பியம் ஆட்ட வகைகளை ஆடுதல், கள்ளுண்டு ஆடுதல், வெறியாடல், கூத்திடல், விரல்களினால் வல்லபம் செய்தல் போன்ற பெயர்களில் வெளிப்படுத்துகின்றது. இதையே நடனமானது உடல் மாற்றத்தின் வெளிப்பாடுகளை ஆங்கிகம் என்றும் முகமாற்றத்தின் வெளிப்பாடுகளை பாவம் என்றும் குறிப்பிடுகிறது. தொல்காப்பிய காலத்திற்கும் பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம் முதலே பண்டைய தமிழகத்தில் நாட்டியம் நன்கு பயிலப்பட்டு வந்துள்ளமையும் நாட்டியத்திற்கென ஒரு மரபு தோற்றம் பெற்றிருந்தமையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்போது தற்போது உள்ள நாகரிகமான காலத்தில் நம் தமிழர் நம் தமிழர்கள் பண்டைய பாரம்பரிய நாட்டியக்கலையை பயின்றும் பயிற்றுவித்தும் கலையை மென்மேலும் மெருகேற்றி வளர்த்து வருகின்றனர். எனவேதான் நாட்டியக்கலை இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று விளங்குகிறது. எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தமை அளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றிகளும் வணக்கங்களும். நன்றி.